மறு வீட்டுக்கு கூப்பிட வந்த இடத்துல உங்களை பெயிண்ட் அடிக்க வச்சுட்டாங்க. அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ மாப்பிள்ள, என்ன இது? அட என்ன மாப்பிள்ள, அதுக்குள்ள என் பொண்ணு உங்ககிட்ட சொல்லிட்டாளா?
அண்ணாமலை குடும்பம் திங்கள் முதல் சனி வரை மதியம் இரண்டு முப்பதுக்கு உங்கள் zee tamil.
நீங்க எதுக்கு மாப்பிள்ள மன்னிப்பு கேக்குறீங்க?
இல்லைங்க, நீங்க உங்க பொண்ணை மறு வீட்டுக்கு கூப்பிடுறதுக்காக வந்திருக்கீங்க. ஆனா அவங்க தான் உங்களை பெயிண்ட் அடிக்க வச்சுட்டாங்க. அதான் அவங்க சார்பா என்ன மன்னிச்சிருங்கன்னு சொன்னேன்.
அட இதுல என்ன இருக்கு மாப்பிள்ள? நான் ஒரு பெயிண்டர் தானே. ஒரு நல்ல வேலைக்காரன் எந்த இடம்னெல்லாம் பார்க்காம வேலையை கச்சிதமா முடிச்சு கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் ரொம்ப முக்கியம். எந்த இடமா இருந்தா என்ன, வேலை செய்யறப்ப இந்த அவமானம் கஷ்டமெல்லாம் பார்க்கவே கூடாது. அதுவும் இல்லாம நான் வேற யார் வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சேன்? இது என் பொண்ணு வாழ்ற வீடு. இந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறத நான் எப்படி அவமானமா நினைப்பேன்?